உங்களுக்கு தெரியும், நீளத்தின் அடிப்படை அலகு மீட்டர். நம்ம ஜவுளி கடையில் போய் துணி வாங்கும்போது துணிகளை நம்ம மீட்டர்ல வாங்குவோம். கயிறு, கம்பி இது மாதிரி வாங்கும்போது நம்ம மீட்டர்ல கேட்டு வாங்குவோம். 1 மீட்டர் என்பது 100 சென்டிமீட்டர். உதாரணமாக சொன்னா ஒரு கிரிக்கெட் பேட் வந்து ஏறத்தாழ 1 மீட்டர் இருக்கும். அதே மாதிரி ஒரு கிட்டார் எடுத்துக்கிட்டீங்கன்னா அது ஏறத்தாழ 1 மீட்டர் இருக்கும். இப்போ இந்த டேப் எடுத்துக்கிட்டா இந்த டேப்ல உள்ள 1, 2, 3, 4, 5 இந்த அளவுகள் எல்லாமே சென்டிமீட்டர் அளவு. அப்ப இதே போல 100 சென்டிமீட்டர் தான் 1 மீட்டர். இது வரைக்கும் 10,
இது 20,
30, 40, 50, 60, 70, 80, 90, 100. அப்ப இது 100 சென்டிமீட்டர். நம்ம 100 சென்டிமீட்டரை 1 மீட்டர்னு சொல்றோம்.
அப்ப 100 வந்த உடனேயும் அதை 1 மீட்டர்னு மாத்திக்கணும். அப்ப இது வரைக்கும் 1 மீட்டர். இப்ப டியூப் லைட் இருக்கு, அதை நம்ம அளந்து பார்க்கும்போது 120 வரும். அப்ப 120 எப்படி மீட்டர்ல சொல்லணும் அப்படின்னா 100 வரைக்கும் வந்ததை 1 மீட்டர்னு வச்சுக்கிறோம். இது 10 சென்டிமீட்டர், இது 20 சென்டிமீட்டர். அப்ப நம்ம 1 மீட்டரையும் 20 சென்டிமீட்டரையும் 1.20 மீட்டர் அப்படின்னு எழுதணும்.